நீண்ட நாளுக்கு அப்புறம் நம்ம லைவுக்கு வந்திருக்கோம். என்னன்னா இப்போ தான் நமக்கு நேரம் கிடச்சிருக்கு. அதனால தான் நம்ம நீண்ட நாளுக்கு அப்புறம் இப்போ லைவுக்கு வந்திருக்கோம். நேரம் கிடச்சிருக்குங்கிறத விட இயற்கையே நமக்கு வந்து நேரத்தை உருவாக்கி கொடுத்துருக்கு. எப்படின்னு கேட்டால் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, அப்படியே மழை தூறிக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா கூட நல்லா தெரியுமான்னு தெரியல எனக்கு. பட் ஆனால் அந்த பக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரைட், அதனால தான் நம்ம இப்போ லைவுக்கு வந்திருக்கோம். ஒரு இடத்துல கேமராவை ப்ளேஸ் பண்ணிடுவோம். ப்ளேஸ் பண்ணிட்டா தான் நம்ம பேசுகிறது கரெக்டாக இருக்கும். மழை வந்ததுனால தான் லைவுக்கு வந்திருக்கோம். வரக்கூடியவங்க ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. மழையிலையும் நனைஞ்சிட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேள்வி பதில் கொண்டு போகலாம். வேறு என்ன ஏதாவது பேசலாம்னா, மழை விட்டால் நமக்கு வேலை இருக்குது. அதனால் பெருசாக எதுவும் பேசுறதுக்கும் இல்லை. ஸோ ரைட், வந்தால் பேசலாம். பார்ப்போம். பின்னாடி மழை பெய்யுறது உங்களுக்கு காட்டலாமா? ஹாய், வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார். லைவுக்கு வர்றீங்க, ஆனால் எதுவுமே சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏதாவது பேசுனா நம்ம பேசலான்னு பார்த்தா லைவ் வர்ற மக்கள் எல்லாரும் அப்படியே ஹாயாக இருக்கீங்க, எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. அதுதான் இப்போ பிரச்சனை. இதுக்கு மேலே கீழே போனால் இந்த சேர் தாங்காது. அதனால் கேமரா வேணால் நம்ம கொஞ்சம் மேலே அப்வேர்டை வச்சுக்கலாம். ரைட், கேட்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஏதாவது கேட்கணுன்னா ஏதாவது மெசேஜ் பண்ணாதான் நம்ம பேச முடியும். யாருமே மெசேஜே பண்ணல. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நிறையா நியூஸ் பார்த்து வச்சுருந்தேன். ஆனால் எதுவுமே எனக்கு இப்போ ஞாபகம் வரல. என்னென்னா இதை பற்றி நம்ம பேசணும் பேசணும் அப்படின்ட்டு நம்ம நிறையா கேதர் பண்ணி வச்சுருந்தேன். அந்த கேதர் பண்ணி வச்சுருந்ததில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு நியூஸ் பார்த்தேன். மாலதி ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். வணக்கம் வணக்கம். முத்துப்பிரியா ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வணக்கம் சிஸ்டர், வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்சம் வேலைகள், அதனால் லைவுக்கு வர முடியல. இன்னைக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நனைஞ்சும் போயிட்டோம், அதனால் லைவுக்கே வந்திருக்கோம். மாலதி சிஸ்டர் வணக்கம் வணக்கம். நேற்று ஒரு நியூஸ் பார்த்தேன், எங்கேயோ தென்காசி மாவட்டம். அதை பற்றி இப்போ பேசுவோம். அதில் என்னென்னா, ஒரு விவசாயி பேர் எனக்கு ஞாபகம் இல்லை சரியா. அவர் வந்து கரும்பு விவசாயத்தில் இயற்கை முறையில் பண்ணிகிட்ருக்காராம். இயற்கை முறையில் பண்ணி, அண்ணா சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை சிஸ்டர், இனிமேல் தான் சாப்பிட்ணும். மழை வந்துருச்சு, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, ஒரே நிமிஷம் காட்டுறேன். மழை பெஞ்சிக்கிட்டு கிடக்கு நம்ம ஊரில் இப்போது. இனிமேல் தான் சாப்பிட்ணும். இயற்கை விவசாயம் கரும்பு பண்ணிக்கிட்டு இருக்காராம். கரும்பு பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா வருஷம் எவ்வளவோ சொல்கிறாரு. அவர் கணக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 10 லட்சத்துக்கு மேலே எடுக்கிறதா சொல்லிட்டு இருந்தார் மாதம். ஆனால் என்னென்னா அந்த தோகையை போட்டு எரிக்கிறது, அந்த தோகையை போட்டு எரிக்காமல் இருக்காங்களாம். அந்த தோகையை போட்டு எரிக்காமல் அப்படியே அதை மக்க வைக்கிறது. அந்த டெக்னிக் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறதுனால வந்து அந்த கரிமச்சத்து, அங்க கரிமம் வந்து அதிகமாகுதான். அந்த அங்க கரிமம் அதிகமாகுதுங்கக்கூடியது உண்மைதான். ஆனால் என்னன்னா அந்த தோகை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக படர்ந்து கிடக்கும், காடு ஃபுல்லாக படர்ந்து கிடக்கும் கரும்பு காட்டில். நாம் வந்து அதை வந்து எரிக்க போகிறது கிடையாது, அதை வந்து அப்படியே மக்க விட்டுறோம்னா அதுக்கு மொதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாட்டியும் பார் உடச்சி விடுவாங்க. கரும்பு விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா பாறை உடச்சி விடுறது இருக்குது ஒரு விஷயம். அந்த பார் உடச்சி விடுறப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஆட்களை விட்டு யாரும் இன்றைக்கெல்லாம் பண்ணுறது கிடையாது. ஒரே ஒரு சோர்ஸ் என்னென்னா வண்டி மாடு மாடு இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து ஏற பூட்டி உடச்சி விடுவாங்க சைடில். அதாவது பார் இப்படி இருக்குன்னா இந்த பக்கம் சைட்லேயும் கொஞ்சம் உடச்சி விடுவாங்க, இந்த பக்கம் சைட்லையும் உடச்சி விடுவாங்க. இதில் தான் கரும்பு நிற்கிற மாதிரி இருக்கும். திருப்பி என்னென்னா ஒரு 10 நாள் 15 நாள் அங்கே இருக்குள்ள இந்த இதில் வரக்கூடிய களைகள், இதில் வரக்கூடிய களைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெயிலுக்கு வாடி போயிடும், வதங்கி போயிடும். இந்த கரும்பு ஓரத்தில் இருக்கக்கூடியது ஆளுகளை வெட்டி பிடுங்கி எடுத்துருவாங்க. திருப்பியும் அதே வண்டி மாடை வச்சு ஏற பூட்டி பாறை அணைச்சி விட்ருவாங்க. திருப்பி இங்கே மண் சேர்த்திடுவாங்க, இங்கே மண் சேர்த்திடுவாங்க. இது எல்லாமே வந்து காடு க்ளீனாக இருந்தால் ஓகே. இதில் கரும்பு தோகையாக இருந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அடுத்ததாக அதுக்கு வந்து உரம் வைக்கிறது. உரம் வந்து இவங்க சொல்லக்கூடியது இயற்கை உரம் வைக்கிறாங்கிறாங்க. இயற்கை உரமும் வந்து பார்த்திங்கன்னா கீழே போய் மண்ணில் பட்டு அந்த வேர் அந்த வேர் வந்து அந்த இயற்கை உரத்தை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டால் தான் பயன் இருக்கே தவிர எடுத்துக்காமல் ஒரு பயனும் கிடையாது. சரிதானே? எடுத்துக்காமல் பயன் இல்லைங்கிறப்போ அவர் மேலாப்பில் என்னதான் உரம் வச்சாலும் அது வந்து நமக்கு கீழே பயனளிக்க போகிறது கிடையாது. இது ரெண்டாவது பிரச்சனை. மொதல் பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா, பார் உடச்சி விட முடியாது. திருப்பி இந்த மண் அணைச்சாதான் பக்கத்துல இருந்து வரக்கூடிய புது கிளைகள் வந்து பார்த்திங்கன்னா பிரான்ச்சஸ் வந்து அதிகமாக வரும், இந்த உடச்சுட்டு திருப்பி அணைக்கிறதுனால. அடுத்தது அந்த தோகை அங்கேயே இருக்குது, வைக்கக்கூடிய உரத்தையும் எடுக்க போகிறது கிடையாது. தண்ணி வசதி அளவாக இருந்தால் போதும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் கூட நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா மூடாக்கு போட்டுருது எல்லாம் ஓகே தான். நாலாவது அதே மூணாவதாக நான் பார்க்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, அவரே வந்து ஆளை போட்டு, ஆளைன்னா என்னென்னா அந்த கரும்பை வெட்டி அந்த சாறை வந்து புழிஞ்சு அதை வந்து வெல்லமாக மாற்றி சேல் பண்ணிகிட்ருக்காரு. அதுவும் நேரடி விற்பனை. இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆலை அந்த வெட்டுறதுக்கு ஆள் கொடுத்துட்றோம். அதை கொண்டு வந்து ஒரு பக்கத்தில் போடணும். போட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா மிஷினை வச்சு நம்ம கரும்பு ஜூஸ் குடிக்கிற கடையிலெல்லாம் ஒரு சின்ன மிஷின் இருக்கும், அதில் ஒரு கரும்பு விட்டு எடுப்பாங்க பார்த்திங்களா? அந்த மாதிரி ஒரு 10 கரும்பு 15 கரும்பு ஒரே முட்டா கொடுத்து புளியறதுக்குன்ட்டு இருக்குது. அந்த புளியிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மிஷின் வேணும், மிஷினரிஸ். அது போக அந்த சாரெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாத்திரத்துலலாம் போட மாட்டாங்க, நல்லா பெரிய கொப்பரையில் போடுவாங்க. அதுக்கான செட்டப் வேணும். மேலே வந்து அதுக்கு கூரை வேணும். ஏன்னா மழை நம்ம இதை ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ மழையோ வந்துருச்சுனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அதிக வெயில் இருந்தாலும் கீழேயும் சூடு மேலேயும் சூடு. ஏன்னா அந்த கொப்பரைக்கு கீழே நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ தான் அது கெட்டியாகி நமக்கு வெல்லமாக மாறும். இல்லைன்னா இந்த நாட்டு சக்கரங்கிறக்கூடிய ப்ரௌன் சுகராக மாறும். இதுக்கான செலவுகள் ஒரு சிறு குறு விவசாயினால் பண்ணவே முடியாது. ஏன்னா அந்த ஒரு செட்டப் நம்ம அமைக்கணுன்னாலே குறைஞ்சது ஒரு 5 லட்ச ரூபா வேணும் மினிமம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு 5 லட்ச ரூபாயாவது வேணும். இவங்க சொல்லக்கூடிய இந்த செட்டப் பண்ணணும்னா இப்போ எவ்வளோ தேவைப்படும்? அவங்களுக்கு ஏதோ ஒரு 20 ஏக்கரா இருக்காம். அதாவது பெரு விவசாயி. பெரு விவசாயி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ஏக்கரா கரும்பு போடுறாருன்னா மாற்றி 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 வெட்டுறதுக்கு அவங்களதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 மாதத்துக்கு ஓட்டிடலாம். ரெகுலராக சப்ளை பண்ண முடியும். என்னென்னா யாருக்கு அந்த டைரக்ட் செல் பண்ணுறாரு பார்த்தீங்களா, பையருக்கு வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக இவருடைய கரும்பே ஒரு 4 மாதத்துலேருந்து 5 மாதம் ஓட்டிடுவார். நடுவில் ஒரு மாதம் ஓட்டினா ஒரு மாதம் கேப் விட்டு ஓட்டுற மாதிரி ஓட்டினா கிட்டத்தட்ட 8 மாதம் ஓட்டிடலாம். மிச்சம் 4 மாதத்தில் 2 மாதம் தான் அந்த பர்சன் வந்து பார்த்திங்கன்னா ரா மெட்டீரியலான கரும்புக்காக அவர் தேட வேண்டியது இருக்கும். அதுக்கு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆளுகளை பிடிச்சி நாம் அந்த ஆலையை தொடர்ந்து கண்டினியூஸாக ரன் ஆகிற மாதிரி பார்த்துக்கலாம். இதுக்கான பட்ஜெட் அதான் அந்த கொப்பரை போடுறது இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு கணிசமான தொகை பிடிக்குதா. அதுக்கப்புறம் இதுக்கான ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஒர்க்கர்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை தெரிஞ்ச ஆட்கள் தேவை. அவங்களுக்கான முதலீடு இருக்குது. அவங்க வந்து மொதல் நாள் வந்தவுடனே வந்து எல்லாருமே எல்லா வேலையும் செஞ்சிட முடியாது. அந்த பதமெல்லாம் பார்க்க தெரிஞ்சிருக்கணும். இந்த மிஷினில் என்ன தான் வேகமாக இருந்தாலும் கையை விட்டுக்காத மாதிரி இருக்கணும். இது எல்லாத்தையும் பண்ணி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம வாங்கக்கூடிய கடையில் வாங்கக்கூடிய நாட்டு சக்கரைங்க கூடியதுலையும் சில கெமிக்கல்ஸ் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அந்த கெமிக்கல்ஸ் இல்லாமல் அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு இருக்காது, கெட்டு போயிடும் சீக்கிரம். அதுக்கான கெமிக்கல்ஸ் எல்லாம் போடணும், அது எந்த அளவில் போடணுன்ட்டு இருக்குது, அதுக்கான ஒரு சர்டிஃபிகேஷன் வாங்கணும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறு குறு விவசாயினால் பண்ண முடியுமாங்கிறது எனக்கு நிஜமாக தெரியல. ரைட்டா? எல்லா நியூஸ்லையும் பார்க்குறப்போ எல்லாமே ஒரு இயற்கை விவசாயம் பண்ணுறேன், நான் வருஷத்துக்கு 10 லட்சம் பார்த்தேன், 15 லட்சம் பார்த்தேன், 20 லட்சம் பார்த்தேன்லாம் சொல்லுவாங்க. எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய எனக்கு தெரிஞ்ச ஒரு மேஜர் பிரச்சனை என்னென்னா, அது எல்லாமே பெரு விவசாயிகளால் மட்டும்தான் பண்ண முடியுது. ஒரு சிறு குறு விவசாயினால இதை வந்து அந்த பக்கம் யோசிக்க முடியாது. இப்போ அவர் 20 ஏக்கரால ஒரு 10-12 ஏக்கரா போட்டாலே ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு கொப்பரை அளவுக்கு மட்டும் அவர் என்ன அளவு தேவைப்படுங்கிறது அவருக்கு தெரியும். அவர் வெட்டி அளவாக ஒரு கொப்பரை, அந்த கொப்பரையை ப்ராசஸ் பண்ணுறது, திருப்பி அதை வந்து மேக்கிங் பண்ணுறது, திருப்பி பேக்கிங் பண்ணுறது, அது 1008 வேலை இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாருன்னா ஓகே தான். இது ஒரு சிறு குறு விவசாயி ஒரு 3 ஏக்கரால போட்டிருக்காரு. அவர் அந்த செட்டப் பண்ணுறதுக்கே ஒரு 5 லட்சம் ஆயிரும். நீங்கள் கேட்கலாம், அந்த 5 லட்சத்தை போட்டு செட்டப் பண்ணிட்டா நமக்கு வாழ்நாள் ஃபுல்லாக வரும் அப்படிங்கிற மாதிரி. வாழ்நாள் ஃபுல்லாக வரும். ஆனால் அந்த ஒரு பர்டிகுலர் டைம் 3 மாதம் மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா 4வது மாதம் நம்மக்கிட்ட கரும்பு இருக்காது. நம்ம தேடி போய் பையர்கிட்ட நம்ம பையராக மாறிடுவோம், கரும்பு காட்டுக்காரங்க செல்லராக மாறிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் குறைஞ்சது ஒரு 20லிருந்து 25 கரும்பு ஆலைகள், கார்ப்பரேட் ஆலைகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த ஆலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களே ஆள் விட்டு வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டு நமக்கு கரெக்டாக பணமும் கொடுத்துருவாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா முன்பணம்ன்ட்டு கொஞ்சம் கொடுப்பாங்க, உரம் கொடுப்பாங்க. இதெல்லாம் இல்லாமல் இன்றைக்கி ஒரு விவசாயி வந்து பார்த்திங்கன்னா கரும்பு போட்டு விளைய வச்சு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் கொடுப்பாருங்கிறது என்ன இருக்குது? அப்படியே கொடுத்தாலும் ஒரு டன்னு 3100, 200க்கு இருந்து 300 வரைக்கும் போயிட்டுருக்கு இன்னைக்கு வந்து. அப்படி ஒரு 3300, 200ன்னு போயிட்டு இருக்கிறப்போ நம்ம டைரெக்டாக போய் ஒரு கஸ்டமரை தேடி பிடிச்சி, கஸ்டமர் இல்லை ஒரு காட்டுக்காரரை தேடி பிடிச்சி நம்ம போய் வாங்க பார்த்தோம்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே எனக்கு எல்லாமே ஒரு பிளான்டாக நடந்துக்கிட்டு இருக்கு.
கரும்பு வெட்டுறதாகட்டும், அவங்களே எடுத்துகிட்டு போகிறதாகட்டும், அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட்டு கிரெடிட் ஆகிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான் படி நடந்துக்கிட்டு இருக்கு. இதை விட்டுட்டு நான் உனக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்ளை பண்ணுறேன்னா நீ எனக்கு அப்பயே அமௌண்ட் செட்டில் பண்ணணும். அங்கே ஒரு முதலீட்டு பிரச்சனை வருது ஆச்சுங்களா. ஒரு டிராக்டர் வெட்டிட்டு போனாலே எங்கள் ஏரியா சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 டன்னுலேருந்து 14 டன் வரும், 9 டன்னும் வரும், 14 டன்னும் வரும். அது நம்மளுடைய கரும்புடைய இதை பொறுத்து. அந்த கரும்பு ரகங்கள் ஒரு சில ரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சர்க்கரை அதிகமாக கொடுக்கும், ஒரு சில ரகங்கள் சர்க்கரை அதிகமாக ஆகாது. அதுக்கு தகுந்த ரகமாக பார்த்து நம்ம வாங்க தெரிஞ்சிருக்கணும். அது ரொம்ப பெரிய ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் எல்லாம் சுற்றி முடித்து பார்த்துக்கிறப்போ இந்த இயற்கை விவசாயங்க கூடியது சுற்றி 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 பெரு விவசாயிகள் கைக்கு மட்டும்தான் போய் சேர்ந்துருக்கு. இல்லைன்னா ரொம்ப குறு விவசாயிகள், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கிராமங்கள்லையோ கிராமங்கள்லையோ இருக்கிற மக்களுக்கு வந்து ரீச் ஆகவே ஆகாது. ஒரு சிட்டி பக்கத்தில் எனக்கு ஒரு அரை ஏக்கரா இருக்குது, நான் இயற்கை முறையில் காய்கறி விளைய வைக்கிறேன், மாட்டு பண்ணை வச்சுருக்கிறேன், இயற்கை முறையில் நானே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தீவனங்கள் போட்டு பால் கறந்துக்கிறேன், இது எல்லாமே ஓகே தான். சுற்றி முடிஞ்சு எங்கே வந்து பார்த்தாலும் இயற்கை விவசாயங்கிறது எங்கே சரிப்பட்டு வரும்னா ஒரு நகரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிறு குறு விவசாயிகள். அங்கேயும் பெரு விவசாயிகள் இருந்தால் பண்ண முடியாது. லார்ஜ் ஸ்கேலில் பண்ணணும்னா அதுக்கான லேபர்ஸ் தினமும் வரணும். அது பிடிச்சி பண்ணுறது இன்றைக்கி லேபர் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை விட்டு நம்மளை மாதிரி ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த இயற்கை விவசாயத்தில் கையில் எடுக்கணும்னா அதிகபட்சம் குறைஞ்சது ஒரு 10 ஏக்கரா இருக்கணும். அதில் வந்து ஒரு 7 ஏக்கரா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளான்டாக வந்து பார்த்திங்கன்னா வருமானம் கொடுத்துக்கிட்டு இருக்கணும். ஒரு ஏக்கராவுக்கு 1 லட்சம் மேனிக்கு வருஷத்துக்கு 7 லட்ச ரூபா நமக்கு வருது. நம்ம வச்சிருக்கக்கூடிய எரும மாடுகள், ஆடுகள் அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீவனத்துக்காக ஒரு 1 ஏக்கரா தள்ளிடுவோம். இருக்கக்கூடிய 2 ஏக்கராலேயோ 1 ஏக்கராலேயோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோதனை முறையில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி பார்க்கலாம். அப்படி சோதனை முறையில் நம்ம பண்ணி பார்க்குறப்ப அது வெற்றி அடைஞ்சால் ரொம்ப நல்லது. வெற்றி அடையலைன்னா திருப்பி நம்ம என்ன பண்ணிடலாம்னா நார்மலாக இப்போ இருக்கக்கூடிய கன்வென்ஷனல் அந்த விவசாயத்துக்கே போயிடலாம். இழப்பு ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கிறதுக்கு மிச்ச சோர்ஸ் வந்து எனக்கு அந்த ஒரு 7 ஏக்கரால 8 ஏக்கரால வந்துடுது. ஒரு 2 ஏக்கரா 3 ஏக்கரா வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கரால பண்ணலாமே நீங்கள் அப்படின்னு கேட்கலாம். 2 ஏக்கரால பண்ணி எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா வருஷத்துக்கு வருதுன்னு வைங்க. நீங்கள் கணக்கு பண்ணிக்கிங்க, மாதத்துக்கு 20,000 ரூபா கூட கிடையாது. ஒரு நடுத்தர குடும்பம் ஒரு கிராமங்களில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000க்கும் குறைவான தொகையை வச்சுக்கிட்டு அன்றாட செலவுகளை ரொம்ப சிக்கனமாக பண்ணால் கூட பண்ண முடியாது.
ஸோ எல்லா வழிகள்லையும் எனக்கு தெரிஞ்சு இந்த இயற்கை விவசாயங்கக்கூடியது எல்லா விவசாயிகளுக்கும் சென்று அடைய வந்து நம்ம கைகளுக்கு கிடைக்க ரொம்ப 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 நாளாகும். ஏன்னா இயற்கையில் விளைவிக்கக்கூடியதுக்கு ஆள்கூலி ஜாஸ்தி, களைக்கொல்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லியெல்லாம் நம்ம தெளிக்க மாட்டோம். பூச்சிக்கொல்லிக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இயற்கையில் ஏதாவது பண்ணிடுறோம், போட்டு அடிச்சிடுறோம். களை வந்து என்ன பண்ணுவீங்க? ஆள் விட்டே தான் பிடுங்கணும். ஆள் விட்டே தான் நம்ம பிடுங்குறோம்னா அதுக்கான கூலி இருக்குது. இப்போ நான் அந்த சொன்ன கரும்பையே எடுத்துக்கோங்க. வெட்டினதுக்கப்புறம் ஒரு மாதம் 1.5 மாதத்தில் ஒரு 45 நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக புல் ஏறும். புல் ஏறுறப்போ வண்டி மாடை விட்டு ஃபஸ்ட்டு இந்த பக்கம் இருக்கக்கூடியதை அடித்து உடச்சி இந்த பக்கம் தள்ளுறோம், இந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் தள்ளுறோம். சென்டரில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் ஆள் விட்டு எடுப்போம். இல்லைன்னா அதுக்கும் இன்றைக்கெல்லாம் களைக்கொல்லி நிறையா வந்துருச்சு, போட்டு தாக்கிடுறாங்க. இப்போது இது எல்லாம் இப்படியே இருக்குது. இது நேச்சுரல் தானேன்னு நீங்கள் கேட்கலாம். அந்த நேச்சுரல்லேயே இது ரெண்டும் போச்சு. இங்கே இருக்கக்கூடியதை ஒன்று ஒன்றா பிடுங்கணும் ஆளுக விட்டு. இன்றைக்கி ஆஃபீஸ் வேலைன்னா 9 மணின்னா 9 மணிக்கு போயிடுறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அன்ஆர்கனைஸ்டு செக்டார். இதில் இத்தனை மணிக்கு தான் வரணும், இத்தனை மணிக்கு தான் போகணுங்கிறதெல்லாம் கிடையாது. காலையில் கரெக்டாக ஆளுங்க வர்றதுக்கே 9 மணிக்கு மேலே ஆயிரும். சாயங்காலம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 4:30 மணிலேருந்து 5 மணிங்கிறதுக்குள்ளே கிளம்பி போயிடுவாங்க. நடுவில் 1 மணி நேரம் லஞ்ச் எடுத்துக்கிறாங்க. அது போக 11 மணிக்கு டீ காஃபி கூட ஏதாவது பலகாரம் கொடுக்கணும். திருப்பி சாயங்காலம் 3 மணிக்கு ஒரு வாட்டி டீ காஃபி பலகாரம் ஏதாவது கொடுக்கணும். இதில் 1 மணி நேரம் போயிடும். 9 மணிக்கு காட்டுக்கு வந்தாங்கன்னா வந்து அவங்க வந்து வரக்கூடிய மேக்கப் வந்து வேறு மாதிரி இருக்கும். காட்டு வேலைக்கு வர்ற மாதிரிலாம் இப்போ யாரும் வர்றதில்ல. வந்து அவங்க பையில் வச்சுருக்கக்கூடிய துணிமணிகளை எடுத்து மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு போடுறவங்க வெத்தலை பாக்கு, பீடி சிகரெட் குடிக்கிறவங்க பீடி சிகரெட்டு குடிச்சிட்டு அதுக்கு அடுத்ததாக தான் வேலையை ஆரம்பிப்பாங்க. இங்கேயே 9:30 ஆயிரும். 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் தண்ணிக்கு நிற்பாங்க. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் நேரத்தில் திருப்பி தண்ணிக்கு, திருப்பி டீ காஃபி, திருப்பி தண்ணி, திருப்பி தண்ணி, திருப்பி சாப்பாடு, திருப்பி தண்ணி, திருப்பி டீ காஃபி, திருப்பி தண்ணி. 5 மணி நேரம் அதிகபட்ச வேலை நடக்கும். இந்த 5 மணி நேரம் வேலைக்கு ஆம்பளை ஆளுக்கு 700 ரூபாய், பொம்பளை ஆளுக்கு 350லேருந்து 400 வரைக்கும் போயிட்டுருக்கு. கணக்கு பண்ணி பார்த்துக்குங்க, இயற்கை விவசாயம் சாத்தியப்படுமான்ட்டு நீங்களே. நான் பேச வந்தது பேசி முடிச்சிட்டேன். ரொம்ப நேரமாக ஒரு 4 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏதாவது கேள்விகள் இதுக்கப்புறம் இருந்தால் கேளுங்க, கேள்விகளுக்கான பதில்கள் கிடைக்கும். சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தால் பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். நன்றி வணக்கம் சொல்லிட்டு நான் போயிடுவேன். ஒரு நிமிஷம் பார்ப்பேன். நடுவில் யாரோ வந்தாங்களே, மாலதின்ட்டு வந்தாங்க, அவங்க அப்படியே போயிட்டாங்க. ஓகே, ரிட்டன் 4லேருந்து 3 ஆச்சு.
அப்போ யாரும் கேள்வி கேட்க போகிறது இல்லை. Okay, right, done. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் ஏதாவது இருந்தால் நம்ம பதில் சொல்லலாம். கேள்விகளே இல்லாமல் பதிலுக்கு சும்மா நான் மட்டுமே கண்டென்ட் பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு லைவுக்கு வர தேவையில்லை. அதை நான் ஒரு வீடியோவாக இதையே உட்காந்து ரெக்கார்ட் பண்ணி எடுத்து போட்டானாலே வேலை முடிஞ்சது இல்லையா? லைவுக்கு வந்தால் நான் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் நீங்கள் சுட்டி காட்டலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச பதிலை நான் சொல்கிறேன். எனக்கு எல்லாம் தெரியும்ன்ட்டு கிடையாது. So right, done. யாருமே கேள்விகள் கேட்கறதுக்கு தயாராக இல்லாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, லைவை முடிச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும். என்னென்னா பசிக்குது, நான் போய் சாப்பிடணும். அதான் பண்ண முடியும். அதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது. நன்றி, வணக்கம்.